ஹலோ காய்ஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தோம்னா ஒரு Fiat Punto தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மார்க்கெட் ப்ரைஸ்லேருந்து ரொம்பவே கம்மியாக ஒரு லோ பட்ஜெட் ப்ரைஸில் இந்த தெளிவான Fiat Puntoவை கொடுக்க போகிறோம். இது என்ன மாடல், என்ன டீட்டெயில், என்ன ப்ரைஸ், வண்டி டிரைவ் பண்ணுறதுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் தெளிவாக இருக்கிற வண்டிலாம் நம்ம டெய்லி ஒரு வண்டி வந்து நம்ம போட்டுட்ருக்கோம். அது போக ப்ரீமியம் கார்ஸுமே நம்ம போட்டுட்ருக்கோம். அதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். வண்டியோட ஃப்ரண்ட் லுக் நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. பேனட்டை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் கண்டிப்பாக நம்மளுக்கு இருக்குது, பெரிய ஸ்க்ராட்ச் கிடையாது. டென்ட் எதுவுமே இல்லை. அவுட்லுக் பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. இப்போ அப்படியே வண்டியோட சைடு லுக் பார்க்கலாம். அங்கே வண்டியோட சைடு லுக் நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குது, நீட்டாக இருக்குது. டயர்ஸ் எல்லாமே பர்ஃபெக்டான கண்டிஷன் அப்படின்னு தான் சொல்லணும். நாலு வீலுமே அலாய் வீல்ஸ் வந்துடும். பாருங்கள், டயர்லாம் இப்போதைக்கு மாற்றணும் அப்படிங்கிற தேவை கிடையாது. இப்போ அப்படியே வண்டியோட பேக் சைட் பார்க்கலாம். வண்டியோட பேக் சைடு நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. இந்த இடத்துல மட்டும் ஒரு டென்ட் நமக்கு இருக்குது. இப்போ அப்படியே வண்டியோட லெஃப்ட் சைடு பார்க்கலாம். டயர், இந்த டயருமே பர்ஃபெக்ட் அப்படின்னு தான் சொல்லணும். பாடி அவுட்லுக் பொறுத்த வரைக்கும் நல்லா தெளிவாக இருக்குது. சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் மட்டும் இருக்குது. இப்போ அடுத்ததாக இந்த வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நாலு விண்டோஸும் பவர் விண்டோஸ் வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஸ்டேரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல் வந்துடும். சீட் கவர் எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குது. வண்டியோட டேஷ்போர்ட் நமக்கு இந்த மாதிரி இருக்குது, நல்லா நீட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. டாப் ரூஃப்மே அப்படி தான் தெளிவாக இருக்குது. இப்போ அப்படியே பேக் சீட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். பேக் சீட்டுமே நல்லா நீட்டாக தாங்க இருக்குது. ஃப்ளோர் மேட்லேருந்து எல்லாமே நல்லா இருக்குது. வண்டியில் டிங்கரிங் ஒர்க்லாம் எதுவுமே இல்லை. மெயினாக வந்து வண்டி ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குது, அந்த ஒரிஜினாலிட்டி மாறாமல் இருக்குது. இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியை டிரைவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். வண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வண்டி செகண்ட் கியரில் இருக்குது. நான் இப்போ அப்படியே புஷ் பண்ணுறேன் பாருங்கள். பிக்கப் பொறுத்த வரைக்கும் நமக்கு லேக் எதுவுமே இல்லை, நல்லாவே இருக்குது. இப்போ தேர்ட் கியரில் போயிட்டுருக்கு வண்டி.
பிக்கப்லாம் வந்து குறையே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு பக்காவாக இருக்குது. ஷீட் பெல்ட்டுக்கான சவுண்டு வந்துகிட்டே இருக்குது. வண்டியில் ஏசியும் பார்த்தீங்கன்னா இப்போது ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. கூலிங் வந்து பக்காவாக இருக்குது. அதுவுமே கேஸ் ஃபில்லிங் அந்த மாதிரி எந்த விதமான சர்வீஸுமே நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்காது. வண்டி ஓட்டுறதுக்கு ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கிளச்சு கியர் பொறுத்த வரைக்கும் சேம் அதே மாதிரி தான், ரொம்ப சாஃப்டாக இருக்குது. கிளச்சு நல்லாவே லைட்டாக இருக்குது. ஸ்டேரிங்குமே நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. இப்போ அடுத்ததாக சஸ்பென்சர் எப்படி இருக்குது அப்படிங்கிறது இந்த ஸ்பீடு பிரேக்கரில் போடுறேன் பாருங்கள், உங்களுக்கு ஃபீல் ஆகும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஸ்மூத்தாக ஏறி இறங்குது. இப்போ அடுத்ததாக இன்னொரு ஸ்பீடு பிரேக்கர் வருது. அதுலேயுமே நம்ம ஒரு 40 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டு அப்படியே பிரேக் பிடிக்காமல் போடுறோம். பார்க்கலாம் சஸ்பென்சர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. ஃபீல் ஆகும்னு நினைக்கிறேன். சஸ்பென்சர் பொறுத்த வரைக்கும் பக்காவாக இருக்குது. தேவையில்லாத ஒரு சின்ன நாய்ஸ் கூட இல்லை வண்டியில். இன்ஜினுமே வந்து 100% ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ ஒரு நைஸாக இருக்குது ஓட்டும் போதுமே. ஸோ நல்ல வண்டி, நீங்கள் தாராளமாக வாங்கலாம். இப்போ நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா 2013 ரெஜிஸ்ட்ரேஷன் fiat Punto petrol வண்டி. இது வந்து ஒரு top model, alloy wheel, air bag, steering mounted audio control அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வரக்கூடிய ஒரு டாப் மாடல் வண்டி. இந்த வண்டியோட ஓனர்ஷிப் அப்படின்னு பார்த்தோம்னா செகண்ட் ஓனரில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா மார்க்கெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா 2.30, 2.20, 2 ரூபாய்க்கு மேலே தான் போட்டிருப்பாங்க. பட் நம்ம இந்த வண்டிக்கு கோட் பண்ணுறது வெறும் 1,68,000 ரூபா மட்டும்தான். 1,68,000 மட்டும்தான் கேட்குறோம். இதுவுமே வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை, முடிஞ்ச அளவுக்கு நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் காயல்பட்டினம் அப்படிங்கிற இடத்துல தான் பார்க்கணும். ஸோ வண்டி தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.